ஏ
ஏ அப்பாடா.
பாரு அம்மா பாரு அம்மா பாரு.
ஆ செம்மையா பிரிச்சுட்ட லலிதா. முனையில இருக்கிறது கடிமா. ஏய். ம்
சூப்பரா இருக்குது நைனா.
நீங்களும் வந்து யாருன்னா பாப்பா சின்ன பாப்பாவா இருந்தா சாப்பிடாதீங்க வந்து, ஏன்னா பால் கொடுக்குது. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸ்ரீவாணி பாருங்க தண்ணியில ஆட்டம் போட்டுன்னு இருக்காங்க. நாங்க தனியா விடல, நாங்க பாப்பாவை தனியாலாம் விடல.
இருங்க காட்டுறேன், அப்படியே நானே காட்டுறேன்.
நீங்க யாரும் திட்ட தேவையில்ல. பாப்பா வந்து கூட தான் இருக்கோம், நாங்க கூட தான் இருக்கோம் எல்லாருமே.
ஸ்ரீவாணி, ஸ்ரீவாணி இங்க பாரு.
ஹலோ ஹாய் சொல்லுங்க.
எல்லாருக்கும் ஹாய் சொல்லு, எல்லாருக்கும் ஹாய் சொல்லு. இங்க பார்த்துட்டு சொல்லு. ஹலோ ஹாய். ஆ ஹாயா ஹாயா.
அப்புறம் வந்து நம்ம வீட்டில் வந்து மரத்தில் வந்து இன்னைக்கு வந்து ஒரு பழம் ஒன்று காய்ச்சிருக்கு. நல்ல வாசனை வந்து கம கம கமன்னு வந்துட்டு இருக்கு. அந்த பழத்தை வந்து நாங்கள் இன்னைக்கு அறுக்கலாம், ஏன்னா வந்து இன்னைக்கு வேட்டையாடிடலாம்னு பார்த்துன்னு இருக்கோம். சரி வாங்க, வேட்டையாடுறதுக்கு முன்னாடி அது என்ன பழம் நீங்கள் பார்க்கணும்ல, கட் பண்ணும் போதும் பார்க்கணும், நாங்கள் வேட்டையாடும் போதும் பார்க்கணும்ல. அதனால வாங்க பார்க்கலாம். இருங்க, அதுக்குள்ள ஒரு மந்திரம் ஒன்று போட்டுக்கிறேன். ஜி பூம் பா. இதோ இதாங்க, இந்த பழம் தான் நம்ம வீட்டில் காய்ச்சிருக்கு. சரி வாங்க, இதை வேட்டையாடலாம்.
ஏய் செம்மையா இருக்கு லலிதா பழம்.
ம் நம்ம மரத்துல காய்ச்சதுப்பா.
ஐயோ மரம் எங்க இருக்கு?
இது எந்த இடத்துல இருந்து வந்ததோ அங்க இருக்கு. பண்ணலாம், அறக்கலாம் வாங்க.
என்ன மந்திரம்லாம் சொல்ற லலிதா?
இல்லப்பா, பழம் வாங்கிட்டு பழம் அறக்குறோம்ல, நல்லா இனிப்பா இருக்கணும்னு வேண்டி. எனக்கு பலாப்பழம் அறக்க தெரியாது, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
கோண கோணி அர்த்தம் இருக்கா? ஏய் அம்மாவை நீ பிரிங்கப்பா. இந்த பிதா மகன்ல இருக்க விக்ரமும் அப்புறம் வந்து சூர்யாவும் பி- பிரிப்பாங்களே, அந்த மாதிரி பிரிங்க. ஹாய் சொல்லுங்க இங்க.
வந்துட்டாங்க, பிரிக்கலாமா?
வா வா
ஆ பிரிங்க பிரிங்க அம்மா. கையில் என்ன தேய்ச்சின்னு பிரிங்கம்மா.
வா வா இங்க வா.
அவ கையில முடியுது.
ஏய் ஏய் ஏய்
இங்க பாரு ஸ்ரீவாணி,
ஐயோ குத்தும் குத்தும் குத்தும்.
குத்தம் முள்ளு குத்தம் முள்ளு குத்தம். அதோ யார்
முள்ளு குத்தம். ஐயோயோ ஸ்ரீவாணி அங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அதோ
ஏ
ஏ அப்பாடா.
நீ கை தட்டு கை தட்டு கை தட்டு கை தட்டு கை தட்டு.
நல்லா சொல்ல பெருசு பெருசா தான் இருக்கு.
இந்த உனக்கு தான் உனக்கு தான் உனக்கு தான் உனக்கு தான்.
உனக்கு தான், உனக்கு தான், உனக்கு தான்.
ஆ வாங்கிக்கோ வாங்கிக்கோ. ஏய்
இல்லப்பா, அங்க சென்னையில எல்லாம் இல்ல, இதை நடுவுல அழகா அறுத்து எடுத்துருவாங்க. அறுத்து எடுத்துட்டு பிரிச்சா ஒரு ஒரு சொலை அப்படி அப்படியே வந்துடும்.
ஆ அப்படியா?
அதனால நான் அப்படி அறுத்துட்டு இருக்கேன். அவங்க அதுக்குன்னு ஒரு கத்தி வச்சுட்டு இருப்பாங்க, நம்ம கிட்ட இல்ல இல்ல.
அது சைட்லலாம் போகிற மாதிரி கத்தி இருக்கும் அது.
சூப்பரா இருக்கும் அவங்க அறக்கிறது.
ஆ கட் பண்ணியாச்சு.
நீ சாப்பிடு சாப்பிடு.
ஸ்ரீவாணிமா அங்கே போகக்கூடாதுமா தங்கம், வேணாடா தங்கம். இரு அங்கே பாரு, அம்மா என்ன பண்ணுறாங்க பாரு, அம்மா பண்ணுறாங்க பாரு. கரெக்டாக எடுத்துட்டுல, அவ்வளோதான்.
இது இன்னும் கொஞ்சம் இருக்கு. ஐயோ, என் துணியெல்லாம் நாசனமாகுது இந்த பப்பாளி பழம் சாப்பிட்டு. இந்த பலாப்பழத்தால என் துணிய நாசனமா இந்த பலாப்பழத்தால. நல்லா இருக்காமா?
நல்லா இருக்கான்.
ஆ கட்டு துப்பிடு துப்பிடு, கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடணும் பப்பு, நிறைய சாப்பிடக்கூடாது.
துப்பிடு துப்பிடு.
நானா துப்பு, கீழே துப்பு. ஆயா கிட்ட கொடு, ஆயா கிட்ட கொடு. துப்ப மாட்டியா? கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடணும்டி தங்கம். ஆஹா, கீ இங்கே கட் பண்ணணும், கீழெல்லாம் சைட்லலாம் கட் பண்ணணும், அப்போ தான் அது பிரியும்.
எங்க
ஃபுல்லாக போடு, எவ்வளோக்கு எவ்வளோக்கு போடுறியோ போடு, போடுப்பா. ஃபுல்லாக இறக்குன்னு அப்படியே ஃபுல்லாக இறக்கு, அப்போ தான் பிரியும் அது.
போதுமா?
ஆ, இன்னும் இறக்கு, இன்னும் இறக்கு. எவ்வளோக்கு எவ்வளோக்கு இறக்குறியோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு பிரியும் அது.
போதுமா? போதுமா?
இன்னும் கூட கட் பண்ண, இன்னும் அதுலலாம் சொல்லியே கிடையாது, இன்னும் கட் பண்ண. ஏய் செம,
பாரு அம்மா பாரு, அம்மா பாரு.
ஆ செம்மையாக பிரிச்சுட்ட லலிதா.
நல்லா இருக்கு பையனிப்பா.
நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கு, சூப்பரா.
சூப்பர்.
நீங்களும் வாங்க, பப்பாளி பலாப்பழம் பப்பாளி
பப்பாளி பழம்
பலாப்பழம் சாப்பிடலாம், நீங்களும் வாங்க.
அது மேலே இருக்கிறதெல்லாம் கட் பண்ணல இல்லையே, கருப்பா ஒயிட்டுக்கு ஃபுல்லாக கட் பண்ண. எண்ணெய் தடைக்க கையில்.
ம். ஆனா இதெல்லாம் செய்யறதுக்கு ஆசையா இருக்கு, ஆனாலும் கஷ்டப்படணும்.
அந்த வழவழன்னு இருக்கிறது ஒரு மாதிரியா இருக்கா?
ஆஹா, அதெல்லாம் இல்ல, பாப்பா அழுகுறால அதனால கஷ்டமா இருக்கு. அவ வளர்ந்துட்டாள்னா அவளுக்கு தெரியும் இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிடுற பொருள், நம்மளுக்கொசரம் பிரிக்கிறாங்க. சின்ன பாப்பால
சைடில் கட் பண்ணிக்கோ.
இப்படி கட் பண்ணு.
அது இல்லைப்பா, கீழே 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 கட் பண்ணு.
அதுல கீழவே.
கீழே அதுவே வரும்.
அப்படியா?
ஆமா, கீழே நம்ம கட் பண்ணவே தேவையில்ல, அதுவே வரும். அது பாருங்க, கீழெல்லாம் கட் பண்ணவே கூடாது, அது சொலை பெருசுன்றதுனால அப்படி இருக்கு.
ஓ, ஒரு சொலையா பெருசாக இருக்குல்லலே.
ம், எப்பயுமே கீழே கட் பண்ணக்கூடாது, மேலே தான் கட் பண்ணணும்.
என்ன ஸ்ரீவாணி, யாரு தங்கம்? யார் அம்மாவா? அம்மாவா? அச்சில்லாமா? அச்சில்லாமா? அம்மா அச்சிலா? எங்க சிரி?
ரொம்ப அமுக்கலாம் பாப்பா.
ஸ்ரீவாணி.
ஸ்ரீவாணி
எத்து சாப்பிடுமா.
மோ எத்து சாப்பிடுமா, எப்படி இருக்குன்னு பாருமா. முனையில இருக்கிறது கடிமா. ம் சூப்பராக இருக்கா?
சூப்பராக இருக்குது நைனா.
சூப்பரு.
செம்ம டேஸ்ட் நைனா, சூப்பராக இருக்குது.
ஆ சூப்பர்மா. ஸ்ரீவாணி நல்லா இருக்கா?
அதனால தான் அவ அப்படி உறிஞ்சா.
நல்லா
பழம் பா காய் இல்லை.
பழமா?
ம் ரெண்டு வருஷமா இதெல்லாம் நான் சாப்பிடவே இல்லை.
வாயின்னு வரல அப்பா,
வாங்கினே வரலப்பா. நம்ம வீட்டில் எப்பயுமே வந்து
நீ சாப்பிடலன்ட்டு வாங்கினாங்க.
முழுசு வாங்கிட்டு வரல, கவர்ல தான் வாங்கிட்டு வந்தாங்க. கவர்ல வாங்கிட்டு வந்தா கூட இல்லை, எனக்கு நான் பார்த்து மனசு கஷ்டப்படுவேன்ட்டு தெரியாத சாப்பிடுவாங்க. ஆனாலும் இது வாசனை காட்டி குத்துறேன்ல. அம்மால ஏய் நானா வானாடா, குழந்தை இருக்கிறாடா, அவ எதிர்க்க சாப்பிடக்கூடாதுடான்னு என்ன. ஏன்னா பாப்பா மாசமா இருக்கும் போதும் நான் இதை சாப்பிடல.
அது மாதிரி ஆசைப்படுவாங்கல்ல, அதனால சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவேன்.
நான் சொல்லுவேன், நீங்க வாங்கி சாப்பிடுங்க, எனக்கு அதெல்லாம் ஆசை இருக்காதுன்ட்டு. அது எப்படி ஆசை இல்லாத இருக்கும் அப்படின்ட்டு வாங்கி சாப்பிட மாட்டாங்க அவங்க.
போன வாரம் அதுக்கு முன்ன வாரம் இவ்வளோ பெருசு இல்லை,
கம்மியாக இருந்தது.
இது ரெண்டாந்தது. அப்பா வாங்கிட்டு வந்தாரு, நூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு
ஆமாம்.
இதுதான் நூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாரு.
வந்தாரு. அதுதான் வாங்கிட்டு வந்தாரு, நூறுரூபா.
இப்போ பாரு, நம்ம பலாப்பழமே கொஞ்சம் இதுவாக இருந்தது. எப்பயுமே வந்து இந்த லூஸில் வாங்குறத விட நம்ம பழமாக ஒரு க காய் வாங்கிட்டு வந்தோம்னா, ஐயோயோ அப்பா அம்மா.
அதுவும் நம்ம மரத்துல பழுத்துது இது.
ஆமாம் ஆமாம்
எங்கப்பா எங்க இருக்குது நைனா மரம்?
இருக்குதுமா அந்த சைடில், உனக்கு தெரியாது.
ஆ
ஆ என்ன லலிதா, நல்லா இருக்கா பழம்?
நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது.
சூப்பராக இருக்குது நைனா, சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு.
ம் அதுதான் சூப்பராக இருக்குதா? ஸோ ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து பலாப்பழம் இன்றைக்கி. உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி சாப்பிட்டுருந்தீங்கன்னா மறக்காமல் எங்களுக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
பாப்பா மேலலாம் என்ன நைனா,
அப்புறம் யாருக்குன்னா யாருக்குன்னா பலாப்பழம்
ஐயோயோ.
அவ வான்னு கூப்பிட்டா கூட வரமாட்டேன்றா.
வேணும்னா யாருக்குன்னா பலாப்பழம் யாருக்குன்னா பலாப்பழம் வேணும்னா மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
பாப்பா மேலலாம் என்ன?
குரியர்ல அமுச்சு விட்டுறேன்.
ஆ ஆமாம்,
ம் ஆமாம், எல்லாம் ஃப்ரீ.
அட்ரஸ் கொடுத்துருங்க.
ஃப்ரீயா?
ஆமா.
சரி ஓகேங்க.
நம்ம ஆளுங்கள அவங்கெல்லாம்,
அப்போனா வந்து எங்களுக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணி விட்ருங்க.
நம்ம
மீன்
சரி.
ஃபேமிலி ஆச்சு அவங்களாம், நம்ம குடும்பம் அவங்களுக்கெல்லாம் ஃப்ரீ தான்.
ஆ ஆமாம், நம்ம ஃபேமிலி எல்லோரும். ம் ஆமாம்.
மீன் பொரிச்சிருந்தேன், மீன் வந்து அமுச்சு விடுங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணிருந்தீங்க. கூட அட்ரஸ் அமுச்சு விட்டுருக்கலாம்ல. ஏன்னா நான் மீனுன்னு எழுதி அமுச்சிடுவேன். அப்ப நீங்க மீன் வறுத்து சாப்பிடும்போது என் ஞாபகம் வரும்.
ஐயோ எங்க பாரு ஓட்டிக்கினா.
ஐயோ ஒட்டிக்கிச்சு, மூக்கு மேலே ஒட்டிக்கிச்சு. ஏய் உள்ளே போயிடுச்சு. துப்பு துப்பு
துப்பு துப்பு
துப்புமா துப்புமா குத்துருவாங்க.
துப்பு துப்பு நானா துப்பு நானா துப்பு நானா குத்துரு குத்துரு.
குடுமா குடுமா குத்துருவாங்க குத்துருவாங்க அதெல்லாம்
அதெல்லாம்
நல்ல பொண்ணு,
குத்துருவாங்க.
குத்துடுறா.
நல்ல பொண்ணுமா ஸ்ரீவன்.
குட் கேர்ள்.
இன்னைக்கு வந்து ஸ்ரீவாணிமா தான் வந்து பலாப்பழம் உரிச்சாங்களே. ஆ இருங்க இருங்க, அம்மா தரேன் இருங்க.
குத்துருங்க. ஆ கொடுங்க கொடுங்க, அவ்வளோ பெருசு குத்துருங்க.
ம் இந்தாங்க. இன்னைக்கு வந்து ஸ்ரீவாணிமா தான் வந்து பலாப்பழம் உரிச்சாங்களே. பாருங்க குழந்தை எவ்வளவு கஷ்டப்படுறா பாருங்க. இந்தாம்மா.
ஏப்பம் கூட வந்துருச்சு பாருங்க, சைலண்டா உள்ள போயிடுச்சு.
மொத்த
ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் ஃபர்ஸ்ட் வருஷம் பாப்பா கன்சீவா வந்தாங்க, வயிற்றுல இருந்தாங்க, சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. சரி ரைட்டு. ரெண்டாவது
மாந்த
பாப்பாவுக்கு பால் கொடுக்கணும்னு சொன்னாங்க. இப்போ ஒன்றும் இல்லை.
இது குத்துறேன் நான், இது குத்துற அக்கா குத்துடலாம்.
இப்போ பாப்பா வந்து இப்போ வந்து பாப்பா வந்து சாப்பிட்றாங்க எல்லாமே. இப்போ தண்ணி தாகிறதா தண்ணி குடிக்கிறாங்க. அந்த டைம்ல போன வருஷம் பாப்பாவுக்கு வந்து கரெக்டாக வந்து நாலு மாதம் ஆயிருந்தது பலாப்பழம் சீசன் வரப்போ, அதனால சாப்பிடல.
ஆமாம்.
சாப்பிடக்கூடாதுல்ல, அதனால சாப்பிடக்கூடாது.
ம் நீங்களும் வந்து யாருன்னா பாப்பா சின்ன பாப்பாவாக இருந்தால் சாப்பிடாதீங்க வந்து. ஏன்னா பால் கொடுக்கறது வந்து பாப்பாங்களுக்கு வந்து ரொம்ப மாந்தம் படும் இது. அதே மாதிரி பார்த்து சாப்பிடுங்க. அதே மாதிரி வயசானவங்க கூட இது வந்து பார்த்து சாப்பிடுங்க. ஏன்னா இந்த டாய்
ஏய் ஏய்
ஐயோ ஐயோ உள்ளே போயிச்சா?
சரி சரி
கஷ்டா கஷ்டா எடுத்துட்டா எடுத்துட்டா எடுத்துட்டா.
இல்லை இல்லை, எத்துட்டா எத்துருவா எத்துருவா. அம்மா கூட கூட அம்மா கிட்ட குத்துரு, அம்மா கிட்ட குத்துரு, அம்மா கிட்ட குத்துரு.
அதுதான் நான் வானான்னு
எப்பயுமே வந்து ஸ்ரீவாணி அப்படிதாங்க, நிறையா போயிடுச்சுன்னா வந்து துப்பிடுவா, மொத்தத்தையும் துப்பிடுவா.
துப்பிடுவா.
அது அப்படியே இதுவாக வர மாதிரி பண்ண மாட்டோம்.
வெயில் டைம்ல வந்து ஒத்துக்காது வயசானவங்களுக்கெல்லாம்.
நானா வானா
பார்த்து சாப்பிடுங்க. பார்த்துனா இதை பார்த்துல ஏதோ உடம்பு முடியாது, வயிறு வலி, யூஸ் மோஷனு அந்த மாதிரிலாம்,
இதோ பார்த்தேன் பார்த்துட்டேன்.
யூஸ் மோஷனு வயிறு வலி அந்த மாதிரிலாம் வராத மாதிரி சாப்பிடுங்க.
ஆமாம், கொஞ்சமாக சாப்பிடுங்க எதுவாக இருந்தாலும். நானா ரொம்ப சாப்பிடாத, கூட அம்மா கிட்ட குத்துருங்க, அம்மா கிட்ட குத்துருங்க, அம்மா கிட்ட குத்துருங்க.
வானா நானா வானா நானா.
கற்றுக்கின போல இது எல்லாத்தையும்.
ம்
ஃபஸ்ட்டு பண்ணும்போது ஐயோயோ என்னடா அது வழவழானுக்குதுன்னு சொன்னேன். ஆனால் இப்போ
இப்போ நல்லா இருக்குது.
உரிக்க உரிக்க சைடில் எதனா பிச்சுன்னு இருந்தால் அது வாயில போகுது, முழுசாக இருந்தாங்க.
உரிச்சுன்னு இருக்கிறோம், சாப்பிட்டே இருக்கிறோம், நல்லா இருந்தாலும் இந்த மாதிரி வேலையெல்லாம் நான் நல்லா செய்வேன்.
ஆமாம்.
ஆஹா, இதுதான் சாப்பிடுவா. சமையல் எல்லாம் செய்து சாப்பிட மாட்டா,
அப்போ கூட விட்டு கொடுக்குறாங்களா அவருங்க.
அதெல்லாம் சாப்பிட மாட்டா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நீங்களும் வாங்க, நம்ம பலாப்பழம் சாப்பிடலாம். இருந்தாங்க நீங்களும் சாப்பிடுங்க வாங்க.
வாங்க வாங்க, உங்களுக்கு யாருக்கு பிடிக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் வந்து இதுல வந்து நாங்க எதுவுமே செய்ய போறது இல்லை. ஏன்னா வந்து இது வந்து நார்மலா நாங்க சாப்பிட்ருவோம் ஃபுல்லாவே. மறக்காம இந்த பலாப்பழத்துல என்ன ரெசிபி செய்யலாம்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட்.
லலிதா, எனக்கு ஐஸ்கிரீம் செஞ்சு கொடு லலிதா.
ஜஸ்ட் ஈஸி பா, பலாப்பழம் ஐஸ்கிரீம் செய்யுது ஈஸி தான்.
எப்படி?
ஆனா நான் வந்து அடுத்த வருஷம் செய்யறேன்.
ஏன்?
ஏன்னா இந்த வருஷம் வந்து நான் வந்து செய்யறப்ப பாப்பா அழுதுனே இருப்பாங்க, அவங்களையும் பார்க்கணும் இதையும் பார்க்கணும். அடுத்த வருஷம்னா பாப்பா நடந்துன்னு இருக்கும்போது
இல்லை
இல்ல இல்ல
அம்மா
இல்லை, ஆ பாப்பா
பாப்பா நாங்க பாத்துக்கிறோம்.
சோலி முடிச்சு.
நான்
ஆ நான் எனக்கு செய்ய தெரியாது,
டேய், இந்த பச்சை தண்ணியை குடிச்சிட்டு பாயசம் சாப்பிட்ட மாதிரி பில்டப் கொடுக்கறதெல்லாம் என்கிட்ட வேணாம்.
அப்படி சொல்லு.
எனக்கு செய்ய தெரியும் பலாப்பழம் ஐஸ்கிரீம். ஆனா இப்போ வேணா அடுத்த வருஷம் செய்யலாம்.
சும்மா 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 சும்மா
சும்மா சும்மா ஒத்துக்கவே மாட்டேன் நான்.
ஏன்னா அடுத்த வருஷம் வந்து எல்லாரும் சாப்பிடலாம்ல, பாப்பாவும் சாப்பிடலாம்.
இரு.
பாருங்க ஃபுல்லா பிரிச்சு எடுத்தாச்சு. இது வந்து எடை போட்டு கொடுத்தாங்க இத்தனை கிலோன்னு. ஆனா இது போயிடுச்சு, இத்தனை கிலோ தான் வந்திருக்கு நம்மளுக்கு.
முள்ளு குத்திக்கிச்சு பாப்பாக்கு. குத்திக்கிச்சாமா? ம் சரி, அடிக்கலாமா அம்மாவே?
இருக்கா பலாப்பழம் நல்லா இருக்கா?
ஆ வச்சுக்கங்க, ஆ வச்சுக்கங்க.
எத்தா வச்சுங்க, எடுத்து சாப்பிடுங்க, எடுத்து சாப்பிடுங்க.
ஆ போடு, ஆ வச்சுக்கோ.
எது எடுக்குதுன்னு தெரியல, வழுக்குது இல்ல.
எடுக்க முடியல, வழுக்குது குழந்தையால. சின்னதா எடுத்து கொடு.
ம் இந்தாங்க இந்தாங்க.
ஆ சாப்பிடு. ஐயோ வழுக்குது.
வழுக்குதுப்பா.
ஸ்ரீயானி இங்கே பாரு,
ம்
வழுக்குது ஸ்ரீயானிக்கு.
இந்தா இது இந்தா.
எது எடுத்தாலும் வழுக்குது.
ஆ பிடிச்சிக்கோ.
புச்சிக்கினா
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
மெலிசா இருக்குது, எது கனமாகுது குழந்தையால.
ரெண்டு கையில பிடிங்க, ரெண்டு கையில பிடிங்க, ரெண்டு கையில பிடிங்க. இந்த கை இதை பிடிங்க. ஆ ரெண்டு கையில, ரெண்டு கையில.
ரெண்டு கையில பிடிச்சிக்க நானா, ரெண்டு கையில பிடிச்சிக்க.
ரெண்டு கையில் ரெண்டு கை. ஆ ஒரு வழியாக புடிச்சிட்டா.
ஆஹா, அது வழுக்குது, மூஞ்சி வழுக்குது.
ஆ வைங்க, ஆ வை. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வந்து பலாப்பழம் உரிச்சு அறுத்து உரிச்சு சாப்பிட்டாச்சு. அது வந்து நான் வந்து நல்லா ப்ரே பண்ணிக்கினேன், வேண்டிக்கினேன், நல்லா ப்ரேயர் பண்ணிக்கினேன், வேண்டிக்கினேன் பலாப்பழம் நல்லா இனிப்பாக இருக்கணுன்ட்டு.
வாய் பாரு அசை போட்டுனே இருக்குது.
பலாப்பழமும் நல்லா இனிப்பாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த மாதிரி பலாப்பழம் யார் சாப்பிட்டாலும் மறக்காம எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே பாய். நீ சொல்லுமா,
பாய்
பாய். நீ
பாய் சொல்லுமா.
சொல்கிறேம்மா.
சொல்லிடு தங்கம்.